களவாணி பட நடிகர் திருமுருகன். நடிகர் இயக்குனர் மணிவண்ணன் இயக்கிய அமைதிப்படை பார்ட் 2 நாகராசோழன் MA MLA படத்தில் ஒரு கேரக்டர் டப்பிங் பேசியிருந்தாராம் நடிகர் திருமுருகன். இதுக்கப்புறமா நடிகர் மணிவண்ணனும் திருமுருகனும் நெருங்கிய நண்பர்களாக மாறிட்டாங்களாம். மணிவண்ணன் ஒரு நாள் திருமுருகனுக்கு ஃபோன் பண்ணி, நான் ஒரு படம் பண்ண போறேன், நீங்க வந்து நடிக்கணும், படத்தில் நடிக்கிறதுக்காக நீங்க வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு போகணும்னு சொன்னாராம் மணிவண்ணன். அதற்கு திருமுருகன் நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாராம் திருமுருகன். அதிலிருந்து நாலாவது நாள் இறந்துட்டாராம் மணிவண்ணன். திருமுருகன் தான் ஃபர்ஸ்ட் மணிவண்ணன் வீட்டுக்கு போனாராம். படிக்கையில் படித்த மணிவண்ணனின் சுற்றிலும் நிறைய புத்தகங்கள் இருந்துச்சாம். புத்தகங்கள் நிறைய வாசிக்கிற பழக்கம் மணிவண்ணனுக்கு இருந்துச்சாம். புத்தகங்களோட தான் மணிவண்ணன் இறந்திருந்தாராம். டி ஷர்ட் லுங்கி கட்டியிருந்த மணிவண்ணனுக்கு நான் தான் உள்ளாடையெல்லாம் மாற்றி விட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைன்னு நான் ரொம்பவும் நேசித்த மனிதர் மணிவண்ணன் அவர்களுக்கு இறுதி மரியாதை செய்தது எனக்கு கிடைச்ச பெரு பாக்கியம்னு சொன்னார் திருமுருகன். நடிகர் திருமுருகனுக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற ஆம்பலாப்பட்டு தான் சொந்த ஊர் திருமுருகனுக்கு. திருமுருகனின் அப்பா வாத்தியாரு. சொந்த ஊரான ஆம்பலாப்பட்டில் ஆம்பலாப்பட்டு ஆறுமுகம்னு ஒருத்தர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நல்லதுக்குன்னு போராடி 24 வயசுல இறந்துட்டாராம். அவரை பின்பற்றி வந்த திருமுருகனுக்கு அதே வேகம் அதே போர்ஸ்னு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு இல்லை. பணம் வந்து மனித வாழ்க்கையில பெரிய தேவைதான். ஆனால் நம்மளோட வாழ்நாள பணம் சேமிப்புக்காக மட்டும் ஒப்படைக்கிறாள் நம்ம கிடையாது. நல்லவங்களுக்கு எங்க பிரச்சனை வந்தாலும் அங்க பங்கெடுக்கணும். கடைசி காலத்தில் நம்ம என்ன சேர்த்து வச்சங்கிறது கணக்கில் வராது, நாம் என்ன செயல் செஞ்சங்கிறதான் கணக்கில் வரும். எனக்கு செயல் தான் முக்கியம், அதனால தான் நான் சினிமாவுக்கு வந்துட்டேன்னு சொல்றாரு திருமுருகன். சூப்பர் இல்ல?